உங்களை பற்றி எல்லாரும் புகழ்றாங்க, நானும் புகழ வேண்டிய அவசியம் இல்லை.
சரி சொல்லுங்க.
நீங்கள் சமூகம் சார்ந்து பயணிக்கிறேன், எனக்கு நல்லா தெரியும். உங்களை நான் பயணிச்சிருக்கிறேன்.
ஓ நன்றி அண்ணா.
அதையும் தாண்டி உங்களுக்கு இன்னொரு மறைமுகம் இருக்குது. முன்னாள் போராளிகள், மாற்றுத்திறனாளிகள், மாவீரர்களை பற்றி நீங்கள் அடிக்கடி சிந்திச்சு செயல்படுற ஒரு நபர்.
நன்றி நன்றி அண்ணா.
உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் தரதுக்காக தான் நான் லைவ் இன்றைக்கு வந்தேன்.
யா உண்மை. சொல்லுங்க சொல்லுங்க.
உங்களோட கனவு நனவாகும் முகமாக உங்களை தெரியும், நான் ஒரு கிரிக்கெட் அணியை உருவாக்கினேன் முன்னாள் போராளிகளை.
ஆமாம். ஓ
அதில் ஒரு ஆள் என்ன நேஷனல் டீமுக்கு செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க இன்றைக்கு.
Good news, good news.
ah very good very very good very good.
உளமார்ந்த வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள்,
எவ்வளோ பொருளாதார சிக்கலே உங்களுக்கு தெரியும்.
எங்க இங்கிலாந்துலயா?
நான் அந்த
இங்க இவன் கிரிவலம் அண்ணா, நான் ஆறு ஆண்டு பார்த்துட்டு இருக்கிறேன்.
இங்கிலாந்துலயா?
கிரிவலம் அண்ணா, சொல்லுங்க சொல்லுங்க.
வணக்கம். உங்களை
இல்ல,
ஓகே.
உங்களை அந்த வீடியோ போட்டு காட்டினேன்.
இங்கிலாந்துலயா அண்ணா?
அந்த கிரிக்கெட் டீம் நோர்த்தன் டைகர்ஸ்னு சொல்லி முன்னாள் போராளிகள் இருபது பேரை கொண்ட ஒரு கிரிக்கெட் அணியை, மாற்றுத்திறனாளிகளை வீல் சேர் கிரிக்கெட் அணி.
ஆ வாழ்த்துக்கள் அண்ணா. ஆமாம்.
அதை நான் யாழ்ப்பாணத்தை உருவாக்கி கிளிநொச்சி, வவுனியான்னு எல்லா பகுதியிலையும் எடுத்து எல்லாருமே போராளிகள்.
ஆமாம்.
அதை வழிநடத்தி கொண்டு ஒரு ஆறு மாத போராட்டத்துக்கு பிறகு கிட்டயில் ஒரு மேட்ச் நடத்துனாங்க பாணந்துறையில். அதில் எங்களோட ஒரு போராளி அவரோட திறமையை வெளிக்கொண்டு வந்து ஜனவரி பதினோராம் தேதி இலங்கையில் நடக்குது.
யா.
இங்கிலாந்து, பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்தியா, ஸ்ரீலங்கா இந்த நாட்டுக்கான டூர்னமெண்ட்.
ஆமாம்.
அந்த நேஷ்னல் டூர்னமெண்ட்டில் எங்களோட முன்னாள் போராளி ஒரு ஆள், அதாவது ஓப்பனிங் பேட்ஸ்மேன் கொடுத்துருக்குறாங்க.
சூப் சூப்பர்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். என் அர்ச்சுனா சார்பிலையும் என் சார்பிலையும் இந்த தளம் சார்பிலையும் எனக்கு பெரிய வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
வாழ்த்துக்கள் அண்ணா.
எனக்கு தயவு செய்து உங்களோட முகநூல், உங்களோட நான் கூடுதலா என்னுடைய முகநூல்கள்ல இந்த அதாவது நீங்க சொல்ற மாதிரி ஆக்களண்ட விடயங்களைத்தான் எனக்கு டக்கான பேர் வருது இல்லை கூட நான் அதாவது பகிர்றேன் நான். ஏன்னு சொன்னால் எனக்கு இவைதான் என்னுடைய வாழ்க்கைன்ற அடிப்படை. நான் இன்றைக்கு தன்னம்பிக்கையா பயணிக்கிறதுக்கு காரணம் யாருன்னு சொன்னால் இந்த ஏதோ ஒரு வகையில உணவுட்ட அந்த வசனத்தை மன்னிச்சுக் கொள்ளுங்க. அப்படி அப்படியான வேண்டிய செயற்பாடு என்ன அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வர வரைக்கும். ஏனென்றால் ஒரு மூலையில என்னால இயலாது, இயங்க முடியாது என்று யாரோருடைய உதவியோட வாழ வேண்டிய ஒருத்தர் இல்ல என்னால முடியும் என்று இந்த சமூகத்துல ரெண்டு கையும் காலும் இருந்து வாழ முடியாத ஒருத்தருக்கு இல்ல என்னட்ட ஒரு அங்கம் இல்லாட்டியும் இந்த சமூகத்துல தனித்துவமாக என்னால வாழ முடியும், நீ எதை பற்றியும் யோசிக்காத என்ற ஒரு பெரிய சிந்தனையை இவர்கள் போன்றவர்கள், நான் வெளிநாட்டுக்காரர் தான் கூட வந்து நான் இந்த என்னுடைய முகநூல்ல பதிவு செய்து நான் ஷேர் பண்ணி கொண்டிருப்பேன். தயவு செய்து அந்த வீடியோக்களை சுரேஷ் அண்ணா ஊடாகவோ என் ஊடாகவோ எனக்கு தாங்கோ, எங்கட முகநூல்ல சரி எல்லாட்ட முகநூல்லையும் அதை பதிவு செய்யுங்கோ, உங்களோட பிள்ளைகளுக்கு காட்டுங்கோ. நாளைக்கு எனக்கும் ஏற்படலாம், என்னுடைய பிள்ளைக்கும் ஏற்படலாம், என்னுடைய மகளுக்கும் ஏதோ ஒரு வகையில நாளைக்கு ஒரு காலோ கையோ இல்லாட்டி ஏதோ ஒரு அங்க குறைபாடு ஏற்படலாம்.
இது அப்படி கதையாகுங்க. என்ன
ஒரு நிமிஷம் இல்லை, மன்னிச்சு கொள்ளுங்க. நான் ஒரு சமூகத்துல நான் அடுத்த வேண்டிய புள்ளின்னு சொல்லக்கூடாது, என்னுடைய பிள்ளைன்னு சொல்லிக்க அதை யாரும் தடுக்க முடியாது. ஏன் நான் அதை சொல்றேன் என்றால் நாளைக்கு எனக்கோ என்னுடைய மனைவிக்கோ என்னுடைய பிள்ளைக்கோ ஒன்று நடந்தாலும் ஒரு கை போயிட்டால் மற்ற கையோட எப்படி வாழணுன்ற சிந்தனையை நான் உருவாக்கி வச்சிருக்கேன் என்று சொன்னால் என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. உண்மையிலேயே இந்த தம்பியையும் இவ சார்ந்த அந்த துறை சார்ந்த விஷயங்களையும் நாங்கள் பெரிய ஒரு அங்கீகாரமாக எங்களோட முகநூல்ல பதிவு செய்தால்தான் எங்களோட பிள்ளைகளுக்கு நாளைக்கு இன்னொரு வாழ்வியல் வந்தாலும் அதை தாண்டி கொண்டு பயணிக்கிறதுக்கான ஒரு சிந்தனை வரும்.
சூப்பர். ஏ
உண்மையிலேயே நான் உங்களை இருகரம் கூப்பி, அதுவும் குறிப்பாக என்னுடைய விடுதலை போராட்டத்துக்கு, இந்த தேச விடுதலை போராட்டத்துக்காக அர்ப்பணிக்கப்பட்டு அங்கங்களை இழந்து இன்றைக்கு ஒரு மூலையில வாழ வேண்டிய இந்த போராளி, முன்னாள் போராளிகள் என்றதுக்கு பல போராளிகள் தான் இப்பவும் போராடி கொண்டுதான் இருக்கிறோம். இவர்கள் எங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டுற விஷயத்தை நாங்கள் நிச்சயமாக ஒரு சமூகத்துல பெரிய ஒரு மாற்றமாக, பெரிய ஒரு ப- பரப்புரையாக செய்து அவர்களுக்கான ஒரு தனித்துவத்தை கொடுக்க வேணும். நாங்க அதை கொடுப்போம். நன்றி. அப்ப இந்த சந்தோஷம் சந்தோஷமான செய்தி.
நான் ம- ஓ,
ஆஹ்
ஆமாம், அது மட்டும்.
ஆ, இவரை பற்றி நான் ஒன்று சொல்லணும் அண்ணா, இந்த கிரிவலம் அண்ணா பற்றி ஒன்று சொல்லணும். என்னென்னு சொன்னா, நாங்கள் இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு அவைகளுக்கான கட்சியை தொடங்க பெரிய நிதியை வந்து இவர் பங்களிப்பு செய்து கொண்டிருந்தார்.
என்னுடைய கதைச்சு நீங்கள்.
ஓமோ, உங்களுக்கு தெரியும் தானே என்ன, சரியான நிதியை பங்களிப்பு செய்து கொண்டிருக்கிறார்.
ஆமா ஆமாம் ஆமாம்,
இன்றைக்கும் அம்பாறையில எல்லாம் வந்து பார்த்துக்கொண்டு எக்கச்சக்கமான ஆட்களுக்கு குழாய் கிணறுகள், ஆத்துகள், பள்ளிக்கூடங்கள் என்று சொல்லி உண்மையில மிக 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 ஒரு அற்புதமான, எனக்கு ஒரு மிக மிக தெரிஞ்ச ஒரு மனிதர், அஹ், நல்ல ஒரு அண்ணா வந்து எனக்கு இங்கே வந்தான் தெரியும். பிறகு நாங்கள் ஆர் ஆர் என்னென்னு விசாரிக்க நான் அதை தெரிஞ்சு கொண்டேன். சூப்பராக நாளொன்று வேறு இதுகெல்லாம் செய் சமூக பணியில் நம்ம ஒன்னா இருக்கிறார். உண்மையில நான் கண்டதுக்கு இல்லைன்னா நீங்கள் இதுக்குள்ள இந்த தளத்துக்குள்ள எங்களோட வந்து பயணிக்கிறதுல இன்னும் மேலும் சிறப்பு வாங்கணும்னா சந்தோஷம். உங்களோட இதுல இருக்க அனுப்பி விடுங்க, நாங்களும் முகநூலில் இருக்க பயிர் இருக்க.
ஆம் ரகுராமண்ணா, நான் நான் வந்து
கட்டாயம் அனுப்புங்க.
ஆமாம்,
வடக்கு கிழக்கில் முந்நூற்றி எழுபத்தஞ்சு பிள்ளைகளை படிப்பிக்கிறேன்.
ஐயா ஒரு
இல்ல, இதுகளை வந்து நீங்க கதைக்கணும். இப்ப நீங்கள் இவ்வளவு காலம் நீங்க இதுக்கு வரையிலேன்னு நான் வேதனைப்படுறேன்.
இல்ல நீங்க சொல்லுங்க கொஞ்சம் தம்- தம்பி தம்பி கொஞ்சம் நிறைய விஷயங்கள் உங்களோட விஷயங்களை சொல்லுங்க ப்ளீஸ்.
அப்ப உங்களை போன்றவர் தாராளமா கதைங்கோ. அப்பதான் இந்த சமூகத்தில இருந்து அதுக்கான மாற்றங்கள் உருவாகும்.
தாராளமா சொல்லுங்க, தாராளமா. நீங்க உங்க உங்களுக்காக தான் நாங்கள் இயங்குறோம்.
ஹலோ கிரிவலம்
இன்றைக்கு
சொல்லுங்க தம்பி,
அண்ணா.
இன்றைக்கு கதைக்க உங்களுக்கு
சொல்லுங்க.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
கஷ்ட
ஓ, கிரிவலம் அண்ணா.
அது வந்து நான் தாக கல்வி விடியல்னு சொல்லி நானும் என்னோட நண்பர் யூகேல இருக்கிறார் கோகுலன்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு முந்நூற்றி எழுபத்தஞ்சு பிள்ளைகளை வந்து ஸ்கூல்லே, அதாவது கோட்டை கல்வி வலய கல்வியில உத்தரவின் அவங்களோட அனுமதி பெற்று அம்பாறையில் ஒரு பத்து ஸ்கூலும் வவுனியாவில் அஞ்சு ஸ்கூலும் படிப்பிச்சு கொண்டிருக்கிறோம். மாலை நேர வகுப்பு கிளா ஸ்கூல்லேயே நடக்குது. அதுக்குரிய ஒரு வருடத்தின் செலவு முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா. அதில் நாங்கள் ரெண்டு பேரும் சொந்த காசில் கூட செய்கிறோம்.
கரு கருவேலம் தம்பியோ தம்பி, நீங்கள் நேற்று நான் அந்த யு- அஹ் ப- பாராளுமன்ற ப- பாராளுமன்ற இதுல வந்து வா- பார்த்து நான் வந்து அந்த முன்னிலை பள்ளிகள் முன்னிலை பள்ளிகளுக்கு என்று சொல்லி நிறைய நிறைய அஹ், காசுகள் வந்து ஒதுக்கி கொண்டிருக்கணும் அரசாங்கத்தாலே.
கிரி கிரிவலம். ஓ.
அதுகளுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணியெல்லாம் இப்ப நான் எங்கட உதவிகள் நிறை- இருக்கும். அதை விட வந்து அங்கே இருந்து வார கவர்மெண்ட் இருந்து வார முன்னிலை பள்ளிகளுக்கு கூடான அஹ், ப- பண ஒதுக்கீடு நிறைய நேற்றே பார்லிமெண்ட்லேயே அதை பற்றி கதைச்சவை. அது வந்து முன்னிலை பள்ளிகள் எத்தனை பள்ளிகள் வந்து வடக்கு கிழக்குல இருக்கின்றதே தெரியல. அவளை இல்ல நாங்கள் கூடுதலா இங்கேயும் இருந்து நிறைய உதவி செய்து வந்திருக்கு. அந்த முன்னிலை பள்ளிகளுக்கு கூடான பணத்தை வந்து நான் இப்பத்த அரசு அரசாங்கத்தின் பட்ஜெட்ல இருந்து எடுக்கக்கூடியதா இருக்கு இந்த முறை. நேற்று நான் அதை பார்த்து நான் பார்லிமெண்ட் ஸ்பீச்ல.
இல்லை, நான் இருக்க நான் தற்போது ஜெர்மனில் நான் ஜெர்மனில் தான் இந்த தி- பணிகளை ஒரு ஒரு வருடமாக செஞ்சு கொண்டிருக்கிறேன்.
ஓகே
என்ன யாருக்கும் தெரியாது. இப்போ தான் அந்த வெள்ள நிவாரணத்துக்கு பிறகு தான் என்ன யாருன்னு தெரிய வந்தது. காரணம் என்ன, என்னோட பயணிக்கிற ஒரு ஏழு பேர் கொண்ட குழு ஒன்று இருக்குது. கிளிநொச்சி, மட்டக்களப்பு, ட்ரிங்கோ, வவுனியாலன்னு சொல்லி. சுரேசனா தெரியும், ஜனனி இப்போ எங்களோட தான் பயணிக்கிற அந்த வேட்பாளர். அவர் தாயக கல்வியின் வடமாகாணத்துக்கு அமைப்பாளர் நான் நியமிச்சிருக்கிறேன்.
ஆமாம்,
இது வந்தாலும் நான் என்கிட்ட சொந்த காசில் நான் செய் செஞ்சு கொண்டு வரேன். நான் ஒரு வியாபாரம் செய்கிறேன். அதாவது இலங்கை இந்தியா, இலங்கையிலேருந்தும் இந்தியாவிலேருந்தும் இறக்குமதி பண்ணி இலங்கை ஜெர்மனில் சில சாமான்கள் ப்ரைவேட்டாக பிஸ்னஸ் செய்கிறேன். அதில் வர லாபத்தை அப்படியே ஃபுல்லாக அந்த முன்னாள் போராளிகள், மாவீர குடும்பங்கள், மாற்றுத்திறனாளிகளுக்காக செலவு செஞ்சு கொண்டு வரேன் ஒரு வருஷம்.
அதான் மிகவும் போற்றக்கூடிய விஷயம்.
உண்மையா.
இதை இதை இந்த இதை வந்து அங்க வரைக்கும் பாஸ் பண்ணுங்கோ. என்னென்று சொன்னால் இப்ப நாங்க எ- எங்கள தனியா அங்க வந்து வர்ற காசையும் நாங்க விடக்கூடாது. என்னென்னு சொன்னா
கட்டாயம்.
ஆமாம்
பாடசாலைகளுக்கு முதல் நடக்குது வந்து என்னண்டா நாங்கள் இங்க பு- புலம்பெயர்ந்தவக்க பழைய மாணவர் சங்கங்களுக்கு கூட அனுப்புறதால அங்க இருந்து வார கன காசுகளை எடுக்காம விடுகின. அப்ப
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆமாம் ஆமாம்,
அதை வந்து அங்க அங்க வந்து நீங்கள் நீங்கள் இப்படி கனெக்ஷன்ல இருக்கிறீங்கள் தெரியப்படுத்துங்க அவைகளுக்கு உங்கள்கிட்ட அங்க அதுவும் எடுக்கலாம் என்று சொல்லி.
நிச்சயமா நிச்சயமா.
இல்ல ஜஸ்டின் அண்ணா,
நன்றி நன்றி.
மற்றது
இப்ப மட்டுமண்டி இல்ல ஜஸ்டின் அண்ணா, எந்த தங்கச்சி கச்சேரியில யாழ்ப்பாணம் டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல வேலை செய்தவ. அப்ப கிளாக்கா அதுக்கு அக்கௌண்டனுக்கு கீழே இருந்தவ. அவ அப்ப வ- வன்னிக்கே இருந்து வந்தவ. சரியோ, டூ தௌசண்ட் டென்னில் வந்து க- யாழ்ப்பாணம் சேர்ந்தவ. அப்ப அப்பவே அவ வந்து எனக்கிட்ட ஃபீல் பண்ணுவா, அக்கா இங்க வர்ற கல்வி கண்டு வர்ற காசு ஒன்றுமே பிரயோசனப்படுத்தப்படுறே இல்லை, அப்படியே திரும்பி போகுது அக்கா, ஒன்றுமே ஒரு வேலையத்துக்கும் கொடுக்கப்படுறே இல்லைன்னு சொல்லி அப்பவே கவலைப்பட்டவ.
நா- நாகேஷ் நாகேஷ் இது வந்து தனியா உங்களோட இதுல ம- யாழ்ப்பாணத்துல உள்ள கன பாடசாலைகள்ல இது நடந்து கொண்டிருக்கு.
யாழ்ப்பாணம் மட்டும் இல்ல, மட்டக்களப்புலயும் இதுதான் நடக்குது, எல்லா இடமும் அதுதான் நடக்குது.
ஆ
வ- வலயத்துக்கு பிரிச்சு கொடுக்கப்படுறது இல்ல.
ஓ ஓகே.
இது ஏனெண்டா இது நாங்க வன்னிக்க இருந்தவங்களுக்கு நாங்க ஊழல் இல்லாதாக்கள், எங்களுக்கு இதுகள் எல்லாம் வந்து சகிக்க முடியாது. அதாலே அவ ரொம்ப வந்து கவலைப்பட்டவ அக்கா.
கட்டாயம் தங்கச்சி, நாங்க இதை அர்ச்சனாண்ட நேரடி கவனத்துக்கு கொண்டு போவோம்.
கல்விக்கு மட்டும் இல்ல, அந்த நேரம் மருத்துவத்துக்கு வந்தது எல்லாத்தையும் அவ பார்த்து கவலைப்பட்டவ எனக்கிட்ட வந்து.
அர்ச்சனாண்ட நேரடி கவ- கவனத்துக்கு கொண்டு போவோம் இதை.
மற்றது சுரேஷ் அண்ணா, நான் அந்த
அவ அடுத்தடுத்த கட்டங்கள்ல பாடசாலையில எவ்வளவு வந்திருக்குது, பாடசாலை எவ்வளவு இதை ச- பாடசாலைக்கு ஒதுக்கி இருக்குது, எவ்வளவு திருப்பி அனுப்பி இருக்குன்ற ஒரு ஒரு ஆய்வு ஒன்று நாங்க அர்ச்சனா மூலம் செய்வோம்.
ஓமண்ணா, நிச்சயமா
நீங்க எடுத்து பாருங்க, டூ தௌசண்ட் டென்னில இருந்து எடுத்து பாருங்க.
நூறு வீதம் அண்ணா.
என்னண்டா இந்த தங்கச்சி டூ தௌசண்ட் டென்னில வேலை செய்யக்க எனக்கு கிட்ட கவலைப்பட்டவ. அப்ப இப்ப வந்து அவ வெள்ளோட்டி துறைக்க வேலை செய்யறா. இப்போ அங்க அங்க ஏதோ சண்டை பிடிச்சிட்டு இருக்கிறா, அவங்க சரியா செய்யலையேன்னு.
நான் அந்த கிரிக்கெட் வீரருக்கான ஒரு கிளிநொச்சி ஒரு ஒரு என்ன ஒரு வாழ்த்து தெரிவித்து ஒரு பெரிய விழா செய்ய இருக்கிறேன். அது என்ற முன்னாள் போராளிகள் இலங்கை டீமுக்கு செலக்ட் ஆனனால இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளாக அந்த ப்ரோக்ராம் செய்ய நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
ஆமாம்,
உங்களோட யாரும் இருந்தால் பங்கு பெற்று சொல்லுங்கள். கிளிநொச்சியில் போய் நான் உங்களுக்கு நாங்கள் உற்சாகம் கொடுக்கணும்.
நிச்சயமா அண்ணா, நிச்சயம் கிரிவலம்
எனக்கு அந்த வீடியோக்கள் அனுப்புங்க தம்பி. எனக்கு அந்த வீடியோ சுரேஷ் அண்ணாய் கொடுத்து எனக்கு அந்த வீடியோக்கள் நான் இந்த முகநூல்ல போடக்கூடிய மாதிரி எனக்கு வீடியோக்கள் தாங்கும் என்றால் எனக்கு இது ஒரு தனித்துவமான
ஆமாம்
அண்ணா நாங்களும் சேவை பண்ணுவோம் அண்ணா, வெளியில தெரியணும் அண்ணா.
பதிவு.
கிரிவலம் அண்ணாக்கா என்ன வாட்ஸ்அப் இருக்குல்ல?
ஆமாம் ஆமாம்.
ஓ, அனுப்புங்க இருக்குல்ல.
நான் உங்களுக்கு அந்த டிக்டாக் உங்களுக்கு இதுலேயும் உங்களுக்கு அந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன், அந்த அந்த கிரிக்கெட் டீம்.
நான் கா- ஆ சரி சரி, கிரிவல மண்டபம் எல்லாம் இருக்கிறீங்களோ டிக்டாக்ல?
ஆ இல்லை, நான் என்னுடைய டிக்டாக்கில் ஒரு ஒன்றுலேயுமே என்னுடைய இதில் இல்லை. நான் ஒரு ஃபோட்டோஸ் எல்லாமே அந்த கேடி பாரதி அவர் தான் வழிநடத்துகிறார்.
யா, ஆமாம் ஆமாம்.
நான் உங்களை ஷேர் பண்ணி விடுறேன் எல்லாத்தையும்.
சரி அண்ணா, ஓகே அண்ணா.
நன்றி அப்பன், சந்திப்பில் சந்தோஷம் அப்பன்.
ஓகே,
சுரேஷ் அண்ணா வந்து
பெரிய கடைசி நேரத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி, சந்தோஷமான ஒரு விடயம்.
நாங்கள் ஓகே அண்ணா, நாங்கள் உங்களை உங்களோட உங்களோடய நாங்கள் நிறைவு செய்கிறோம். உங்களோடய நாங்கள் நிறைவு செய்கிறோம்.
ஆமாம், அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி மாதம் நடக்கிற மேட்சுக்கு அஞ்சு பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க.
மற்றது ஆ
இது இதுக்கு ஒரு ஆள் இந்த இந்த இதுக்கு ஏஷியன் கப்புக்கு வந்து அஞ்சு பேர், அதுவும் எங்களோட டீம்லேருந்து அஞ்சு பேர், அஞ்சும் முன்னாள் போராளிகள்.
அதான் அது உங்களோட உங்களோட இதுக்குன்னா நினைச்சு பார்க்கல. நாங்களே தெரியும் தானே அண்ணா. நாங்களெல்லாம் நீங்கள் அந்த எங்கட எங்கட என்னென்னு சொல்கிறது, எங்கட மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்கள் எவ்வளோ காசுகளை எக்கச்சக்கமாக கொட்டி செலவழிச்ச நீங்களும் எல்லாம் தெரியும் எனக்கு. அஹ் உங்களோட இது மேலும் தொடரணும் ரெண்டு வாழ்த்துறோம். நாளைக்கும் வாங்க, நாங்கள் முடிக்கிற நேரம் நாளைக்கும் அஹ், வந்து எங்களோட கலந்து கொள்ளுங்க.
ஆமாம் அண்ணா, இல்லை ஓகே, நான் இந்த நியூஸ் உங்களுக்கும் சொல்லணும்.
எப்பவும் வாங்கண்ணா.
ஏன்னா நீங்கள் இதில் முக்கியமான மு முன்னாள் போராளிக்காக நீங்கள் குரல் கொடுக்குற ஒருவர் உங்களுக்கு நிச்சயமாக நியூஸை சொல்லணுக்காக லைவுக்கு வந்தேன்.
Okay okay, yeah yeah thanks அண்ணா, thanks அண்ணா. நிச்சயமா அண்ணா, நிச்சயமா நூறு வீதம்.
உங்களை மாதிரி ஆட்களுக்கு தான் வந்து சேரணும். ஓகே அண்ணா,
ரகுராமண்ணா போட்டார், தெரியல போயிட்டார் போல. நான் ஃப்ரெண்டு
ஓ ஓ
ஓகே, நானும் பாய் பாய்.
ஓகே சுரேஷ் நானும் வராங்களா, நான் உங்களுக்கு இந்த
ஓகே, நான் சரி
பாய் பாய்.
வீடியோ ஷேர் பண்ணி உங்களோட எல்லா குரூப்புக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
ஓ, சரி அண்ணா, நன்றி அண்ணா.
ஆமாம்.
ஓகே, இவ்வளோ நேரம் எங்களுக்கு இவ்வளோ நேரம் லைக் போட்டு கொண்டிருந்த சகோதர சகோதரிகளுக்கு, இதில் இன்றைக்கு வந்து கலந்து கொண்ட அண்ணாக்கள், இப்போ கடைசியாக கிரிவலம் அண்ணா கலந்து கொண்டிருக்கிறார். அதுக்கு முதலெல்லாம் கலான அண்ணாக்கள் ஐயா அவைகள் எல்லாருக்கும் இதில் இந்த இதில் எங்களுக்கு வழி நடத்தி தந்த சகோதர சகோதரிகள் கேட்டுக்கொண்டு இன்றைய இந்த நிகழ்வை நிறைவு செய்கிறோம்.